பொண்டாட்டி என்னை சிரிக்க வச்சா டார்ச்சர் பண்றா என்னன்னு கேளு. அம்மா நான் இப்பதான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன் சின்ன பொண்ணுமா? மீட்டு போட்டிருக்க பாரு, எடு. சவுண்ட் கட் பண்ணி வச்சிருக்க பாரு, அதை எடுத்து விடு.
தெரியல.
ஏய் நிஜமா சொல்லு.
ஐயோ!
எனக்கு
அக்கா அக்கா உன் லைவ்ல சின்ன பொண்ணு தான் வருவாங்களா? பெரிய பொண்ணுலாம் வர மாட்டாங்களா?
பெரிய பொண்ணுலாம் வரமாட்டாங்க.
பெரிய பொண்ணு வந்தா சைட் அடிக்கலாம்.
வரல போகணும்.
யார காணோமே?
மைண்ட் வாய்ஸ்ன்னு பேசி சத்தமா பேசுறல. நரசிம்மன் பாப்பா,
அடி வாங்க.
பாப்பாவை நல்லா பாத்துக்கோங்க, நல்லா இருப்பீங்க, எதுவும் உங்களுக்கு அப்படின்றாங்க. மைக்கை எடுத்துட்டு பேசுங்கப்பா அப்படின்றாங்க. ஜோடிப்புரா.
மைக் எடுத்தாச்சு, மைக் எடுத்தாச்சு.
நான் வச்ச பேரு உங்களுக்கு ஜோடிப்புரா.
யாருங்க லைன் வந்தாங்களா?
புரியல. இப்ப மேல இருந்து பேசுனாங்கல்ல,
வந்தாங்களா?
அவங்க அந்த அண்ணா தான். அவங்க பெங்களூரு.
பிங்க் கலர்ல அழகா இருக்கு. ஐயோ அழகி எங்க அம்மா.
உருட்டு உருட்டு காசா பணம்.
நான்லாம் விட்டல சரியா? அவங்க எங்க அம்மா அழகுது எப்பவுமே.
எனக்கு சாப்பிட்டாச்சுமா, தோசை சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களாமா?
நீ சாப்பிட்டியா? ஏதாச்சும் சாப்பிட்டு மாத்திரை போட்டியா?
ஆமா.
மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். அவன் முழுங்க வாயில நான் ஊட்டி விடணும் முடியும் மாத்திரை.
மாத்திரையே சாப்பிட மாட்டேன், மருந்துதான்.
வாங்கிட்டு வந்த மாத்திரை வாங்கிட்டு வந்தேன்க்கா. மாத்திரை வாங்கிட்டு
சாப்பிடணும்ல, அப்பதானே விடும்.
அதான் மாத்திரை வாங்கிட்டு வந்தேன் கடையில, இது மெடிக்கல் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு நாளைக்கு பார்த்துட்டு நாளைக்கு ஆஸ்பத்திரி கூட்டி போய் ஊசி போடுவோம்.
ம். கண்ணெல்லாம் கொத கொதன்னு இருக்கு, ஹாஸ்பிட்டல்ல ஊசி போடு.
நாளைக்கு தான் கூட்டி போவோம், அவ்வளவுதான்.
ம். எனக்கு பானு தங்கச்சி இருக்காங்க, அப்பாஸ் மச்சான் இருக்கிறாரு, அது போதும். கண்டிப்பாம்மா, எல்லாரும் இருந்தாலும் குழந்தைக்கு அம்மான்னு ஒண்ணு வேணும் இல்லம்மா. பெரியவங்க யாரும் இல்லைன்றீங்க, மனசு கஷ்டமா தான் இருக்குது.
ஆஸ்பத்திரி.
சபரி தம்பி சாப்பிட்டியா? என்ன பண்ற? ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணிட்டியா? பாண்டி சிஸ்டர் அழுதான். அட நீ வேற ஏன் பானுமா, எல்லாரும் என்னை இப்படி சொல்லாதீங்க.
அழகா.
பானு பானு, நீங்க லேடிஸா? நீங்க ரொம்ப அழகா பேசுறீங்க. வாங்க பழகிக்கலாம்.
பானு என் பொண்ணு பல் டாக்டர், சொந்தமா கிளினிக் வச்சு கொடுத்திருக்கிறேன். அப்படியா? வாவ், சூப்பர் தம்பி. அம்மா பாய். ஏன் பொண்ணு உதயா இல்ல,
ஏன் உதயண்ணா?
உதய கிடையாது, வேற வேற.
அவங்க சின்ன பொண்ணு என்னாச்சு, ஏன் போற? சொல்லு சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு எனக்கு சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணும் மாமி.
அத்த மட்டும் போதும்.
அத்தை மட்டும் எனக்கு போதும் மாமி.
ஏன்டா கண்ணு அத்த வீட்ல இல்ல? தனியா இருக்கிறதுனால கேக்குற.
<laughs> என் பொண்டாட்டி இருக்கா பக்கத்துல. நான் அடி வாங்க தெம்பு இல்ல. அண்டை இப்ப பேசுவேன் நல்லா. நைட்டு 1 மணிக்கு கும்மாங்கத்து குத்துவா. நான் வாங்க ரெடியா இருக்கேன். <laughs>
<laughs> சபரிமா என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்ல?
அக்கா, உன் மகட்ட ஒண்ணுக்கு இருக்க கூட போறதுக்கு ஒரு பர்மிஷன் கேட்டு போற மாரி இருக்கு.
ஆ.
என்ன பண்றது?
<laughs> அப்படித்தான் இருக்கும். அதுதான் குடும்ப வாழ்க்கை.
உண்மையிலே, உண்மையிலே. எனக்கெல்லாம் இந்த மாரி இல்லக்கா, எனக்கு உண்மையிலே இந்த மாரி வாழ்க்கை கிடைச்சது உண்மையிலேயே பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
ஏன்னா எ என்னோட
ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டு அனுசரிச்சு போணும்.
என்னோட இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. நான் எப்படி இருக்கேன்? நான் எப்படி கால்ல ஆக்சிடென்ட் ஆச்சு எல்லாமே தெரிஞ்சு அவ என்னைய வந்து இவ்வளோ நம்பிக்கையா என்னைய நம்பி வந்திருக்கா.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால கேளுங்க கேளுங்களேன்.
நீ நல்லபடியா
அவளுக்கு ஏதாச்சும் ஒரு கொற வச்சிருக்கேனா மட்டும் கேளுங்களேன். வந்து என்ன 6, 7 நாள் ஆகுது. கொற வச்சிருக்கேனா மட்டும் கேளுங்க.
ம்.
என்ன கேட்டாலும் வாங்கி குடுத்துருவேன்.
கண்டிப்பா. வாங்கி குடுக்குறது ஒரு பக்கம் இருந்தாலுமேமு, அந்த நம்ம குடுக்குற அன்பு, பாசம் மட்டும் ஒரு துளி கூட குறையக்கூடாது.
ஆ.
ஏன்னா நம்ம <unintelligible>
கொறையக்கூடாது. அதே <unintelligible>
கண்டிப்பாம்மா. எப்பயும் நீங்க 2 பேருமே ஒண்ணு போல என்ன பொறுத்த வரைக்கும் வெள்ளந்தியா இருக்கிறீங்க.
ஓரளவுக்கு.
அதனால கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்குது.
அவ்வளோதான். ஆ.
அத நீ கடைசி வரைக்கும் நல்லபடியா பொக்கிஷமா கொண்டுட்டு போணும். ஓகேவா?
நீ நீ சிரிப்பியா நீ சிரிப்பியா நீ சிரிச்சினா உன் மக உன்னைய லவ் பண்ணது இருக்கு.
நீங்கள் என் சொந்தம் கண்டிப்பா பிரதர்.
அதான் சிரிக்க சிரிக்க சொல்லிக்கிட்டே இருக்கு.
சிரி சிரி சிரி.
எனக்கு வெக்க வெக்கமா தான்.
சிரிப்புல என்னதான் இருக்கு? ஈ.